VarahiAmman சக்தியின் மிக அதிசக்தி வடிவம். அம்மனை தியானிக்கிற போதே பயம் நீங்கும், மனம் அமைதி அடையும். வராகி அம்மன் காளிதேவியின் மிகப்பெரிய உக்கிர வடிவமாக போற்றப்படுகிறார். துன்பங்கள் அகல, குறைகள் தீர வராகி அம்மனின் அருள் வேண்டியது போதும். இருள் நிறைந்த வாழ்க்கையை ஒளியுடன் நிரப்பும் சக்தி வராகி அம்மனுக்கு உண்டு. அம்மனை மாலை நேரத்தில் பூஜை செய்வோர் விரைவில் விசேஷ பலன்களை அடைவார்கள். வராகி அம்மன் பக்தர்களை காக்க எதிரிகளை நாசமாக்கும் காவல் தெய்வமாக விளங்குகிறார். அம்மனின் திருநாமம் ஓம் வராகி நமக ஜபித்தால் சக்தி பிறக்கும். அம்மன் மீது நம்பிக்கை வைத்தால் வாழ்வில் எந்த தடையும் நீங்கும். வராகி அம்மனின் திருவுருவம் பார்த்தாலே பாவங்கள் கரையும் என்பதில் நம்பிக்கை.